நம்ம எத்தனையோ சொல்லி இருக்கிறோம் மனுஷனுடைய கண்டுபிடிப்பு எதுவா இருந்தாலும் அது நன்மை தீமை உடையதாக தான் இருக்கும் ஏன்னா நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாமே வருது நன்மை தீமை இருக்கும் இப்ப நன்மை தீமை இருக்கக்கூடிய இதைகளை நம்ம பயன்படுத்தவே கூடாதா அப்படின்னு கேட்டால் கூடுமான வரைக்கும் தேவையற்ற காரியங்களை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது அதுக்கு தான் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ண பகுத்தறிவை கொடுத்திருக்கிறார் நிதானித்து எதை எதை யூஸ் யூஸ் பண்ணக்கூடாது எது எது தேவை தேவையில்லை இப்போ இந்த தேவை தேவையில்லைன்றத ஃபஸ்ட்டே நீங்க நிதானிச்சிட்டிங்கன்னா தேவையில்லைன்னு ஒதுக்கிட்டிங்கன்னா அது இல்லாமல் உங்களால வாழ முடியும் இந்த தேவை இல்லாததை அனுமதிச்சிட்டிங்கன்னா அதோட பழக்கப்படுத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த தேவை இல்லாதது இல்லாமல் உங்களால வாழ முடியாது அதுதான் பிரச்சனையே விசாசோட தந்திரத்தில் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அது தேவையே இருக்காது ஆனால் பழக்கப்படுத்துவாங்க ஃப்ரீயாக கொடுப்பாங்க கொண்டாந்து கம்பெனிஸ் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்து உங்களை பழக்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அது இல்லாமல் வாழ முடியாதுங்கிற நிலை வரும்போது அதுக்கு ஒரு விலை வைப்பார்கள் இதுதான் இன்னைக்கு நடக்குது நம்ம பிள்ளைகளுக்கு செல்ஃபோன் தேவையா தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் பதினெட்டு வயசு வரைக்கும் தேவையில்லைங்கிறது நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறதான ஒரு உண்மை ஆனால் இன்னைக்கு நிலை பாருங்கள் பதினெட்டு வயசு இல்லை அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளைகிட்ட செல்ஃபோனை நம்மளே வாங்கி கொடுக்குற நிலைமைக்கு வந்துட்டோம் என்ன ஆன்லைன் கிளாஸ்ங்கிற பேரில் இப்போ நான் என்ன சொல்கிறேன் அதில் உள்ள காரியங்கள் வேறு வழி இல்லை நீங்கள் ஆன்லைன் கிளாஸுக்கு தான் அனுப்புறீங்க ஓகே ஃபைன் ஆனால் அதில் என்ன வருது ஏது வருதுன்னு கொஞ்சம் பாருங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் தேவையே இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு இமெயில் அக்கௌண்ட் தேவையில்லை உங்க பிள்ளைகளுக்கு வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டும் தேவையில்லை உங்க அக்கௌண்ட்லேயே இருக்கட்டும் எல்லாம் உங்களுக்கே வரட்டும் உங்களுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஒரு லிங்க் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஐடி கொடுத்து அவங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்து இவ்வளோத்துக்கும் இதுதான் காரணமாக அமைகிறது இந்த பிள்ளைகளை குறித்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க பல முறை நாம சொல்லியிருக்கிறோம் இப்போ திருப்பி ப்ரூஃப் ஆயிருக்கு இது பிள்ளைகளுடைய விஷயத்துல மட்டும்தான் இதனால சமுதாயம் எவ்வளவு பாதிக்கப்படும் பாருங்கள் பெரியவர்களும் இந்த மூலமாக இந்த மாதிரி படங்களை இந்த மாதிரி வீடியோஸை பார்க்கும் போது அவருடைய மனநிலை வேறுபடுகிறது உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு சமுதாயத்தில் நடக்கக்கூடியதான பெண்களுக்கு எதிரான காரியங்கள் எல்லாம் இதன் மூலமாக தான் அதிகமாக நடக்குது ஸோ தயவுசெய்து இதற்காக நீங்கள் ஜோ பண்ணுங்க உங்கள் பிள்ளைகள் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் செல்போன்ல பெரியவங்களுமே ரொம்ப நேரத்தை கடத்தாதீங்க உட்காந்து ஏன் இதில் அதிகமாக அன்வான்டெட் விஷயங்களை நீங்கள் சும்மா பார்க்குறேன் பார்க்குறேன் நியூஸ் பாக்கிறேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தேவையற்ற குப்பைகளை கொண்டு வந்து பிசாஸ் கொட்டிக்கிட்டே இருக்கிறான் அதுதான் ரொம்ப முக்கியம் அதை விட ஏன்னா இது இதனால் குடும்பங்கள் நிறைய பாதிக்கப்படுது கணவன் போயிட்டு செல்ஃபோன் உட்காந்துட்டு ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கிறார் மனைவி ஒரு பக்கம் உட்காந்து செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க கணவன் என்ன பார்க்குறாருன்றது அவருக்கு தான் தெரியும் மனைவி உட்காந்து யூடியூபில் நான் வந்து சமையல் பார்க்குறேங்கிறாங்க ஆனால் குடும்ப பிரியர் தினமோ உண்மை இது ரெண்டும் இப்படி இருக்கும்போது பிள்ளைகள் ஒரு பக்கம் ஐபேட் வச்சுட்டு உட்காந்துருக்கு வீடியோ கேம்ஸ் வச்சுட்டு உட்காந்துருக்கு தயவு செய்து பிள்ளைகளுக்கு ஜோம் பண்ணுங்கள் நான் ஒரு காரியத்தை இப்பொழுது பார்க்குறேன் என்ன அப்படின்னு கேட்டால் பிசாசு பிள்ளைகளை குறிவைத்திருக்கிறதை பார்க்க முடியுது அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒரு நாலு வயசு பையன் அஞ்சு வயசு பிள்ளைகளை எழுப்பி விட்டு அரசியல் பேச சொல்லுகிறார்கள் இப்பவே பழக்கப்படுத்துகிறோம் அப்படிங்கிறாங்க சில தீவிரவாத இயக்கங்கள் பிள்ளைகள் கையில் துப்பாக்கிகளை கொடுத்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க சில கல்வி நிறுவனங்கள் நாங்கள் மூணு வயசுலேயே நாலு வயசுலேயே அவங்கள பிரெயினை வந்து ஆயத்தப்படுத்துகிறோன்னு சொல்லி அப்பயே எஜுகேஷன் கொடுக்குறாங்க அதாவது இந்த சின்ன பிள்ளைகளை குறிவைத்து இதெல்லாம் நடக்குது அது நல்ல விதமான அரசியலோ அல்லது மோசமான தீவிரவாதமோ அல்லது வந்து நல்ல விதமான எஜுகேஷனோ அல்லது மோசமான கார்ட்டூன் படங்களோ ஆனால் எல்லாமே இந்த பிள்ளைகளை குறிவை ஆனால் பைபிள் சொல்லுது பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்து அவன் அதை முதிர் வயதிலும் இருப்பான்னு இருக்கு பிள்ளைகளை நடத்த வேண்டிய பொறுப்பு நம்ம கையில் இருக்கு கரெக்டாக நம்ம கிட்ட தான் கொடுத்துருக்கு அதை வளர்த்து கொடுன்னு நம்மகிட்ட கொடுத்துருக்குறார் இன்னைக்கு நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் யார் யார்கிட்டயும் பிள்ளைகளை தாரா வார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அவங்க பார்த்துப்பாங்க வீட்டில் இருக்கிற வேலைக்காரங்க பார்த்துப்பாங்க டியூஷனில் பார்த்துப்பாங்க அங்கே கொண்டு போய் விட்டுவிட்டா கிண்டர் கார்டனில் பார்த்துப்பாங்கன்னு சொல்லி நம்முடைய பொறுப்புகளை அங்கே கொடுத்துட்டு நம்ம பணம் தேக்க புறப்பட்டுட்டோம் இன்றைக்கி அதுதான் பெரிய பாதிப்பு தயவுசெய்து உங்கள் பிள்ளைகளை கவனிங்க பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் அதை கத்தர் கொடுத்துருக்குறாரு அதை கொண்டு போய் பத்திரமாக சேர்க்க வேண்டிய பொறுப்பு தான் ஒரு தாய் தகப்பனுக்குரிய மிக முக்கியமான பொறுப்பு அது இன்ஜினியர் ஆக்கிறது டாக்டர் ஆக்கிறது கலெக்டர் ஆக்கிறதுலாம் அப்புறம் அதை கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்குற பொறுப்பு தான் ரொம்ப முக்கியம் பிள்ளைகள் செல்ஃபோனில் என்ன பார்க்குறாங்கன்னு பாருங்கள் இல்லாவிட்டால் நாளைக்கு உங்க பிள்ளையும் பாதிக்கப்பட வேண்டிய நிலைமைக்கு வரும்